பரிவர்த்தனை யோகத்தால் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் நமக்கு கிடைக்கும் என்பதை தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். இரண்டு கிரகங்கள் தம்முடைய சொந்த வீடுகளை மாற்றி இயக்கும் தன்மை அமையும் போது ஆட்சி உச்சம் பெறுவதற்கு இணையாக பலன்களை தருகின்றன. இவற்றை வைத்து கிரகங்கள் எப்படி இயங்குகின்றன, எப்படி பலம் பெறுகின்றன என்ற ஒரு சிந்தனைக்குள் சென்றாலும் குழப்பமே மிஞ்சும். ஆம், அப்படி கிரகங்கள் ஒவ்வொன்றும் பரிமாற்றம் பெற்று இயங்கும் தன்மையை பரிவர்த்தனை யோகம் என சொல்லுகிறோம். அவற்றிலிருந்து இன்னும் அதிகப்படியான பலன்களை நாம் அறியலாம். பரிவர்த்தனைகள் பல வகைகள் இருக்கின்றன. அவற்றில் சுப கிரகங்கள் பரிவர்த்தனை, அசுப கிரகங்கள் பரிவர்த்தனை, சுப அசுப கிரகங்கள் பரிவர்த்தனை என்றும் சொல்லலாம். சுப கிரகங்கள் பரிவர்த்தனை எப்பொழுதும் ஜாதகத்திற்கு சுப பலன்களை வாரி வழங்கும் தன்மையாக உள்ளது. அசுப கிரகங்களுடைய பரிவர்த்தனை பெறும் ஜாதகக்காருக்கு கிடைக்கும் பலன்கள் யாவும் அசுப பலன்களை தருகின்றன. அசுப சுப கிரகங்கள் சுப அசுப கிரகங்கள் பலன்கள் யாவும் முழுமையான சுபம் இல்லாததாகவும் முழுமையாக அசுபமாக உள்ளது மிகவும் வியப்புக்குரியதாகவும் இருக்கிறது. மேலும் பரிவர்த்தனை செய்யும் கிரகங்கள் யாவும் வேறு பார்வையாளர்கள் இருந்தாலும் சப்தமமாக ஒருவரை பார்த்து கொள்வதிலும் நின்ற வீடுகளில் பலன்களை செய்வதிலும் அது மட்டுமின்றி சில இடங்களில் நான்காம் பத்தாம் பார்வையாலும் பரிவர்த்தனை பெற்று இயக்குகின்றன. இந்த பரிவர்த்தனை அமைப்புகளிலும் கிரகங்கள் மறைவிடங்களுக்கு சென்றாலும் இயங்கும் அமைப்பை கொண்டுள்ளது. உதாரணமாக ஏழில் உள்ள கிரகம் பனிரெண்டாம் இடத்திலும் பனிரெண்டாம் இடத்தில் உள்ள கிரகம் ஏழாம் இடத்திலும் பரிவர்த்தனை பெறும் பொழுது பனிரெண்டாம் பாவமும் இயங்கும் அமைப்பை கொண்டுள்ளது. பொதுவாக மறைவு ஸ்தானங்களில் உள்ள கிரகங்கள் பரிவர்த்தனை பெற்றால் இன்னும் சிறப்பாக வேலை செய்கிறது. இயங்கிக் கொண்டே இருப்பது ராஜயோக அமைப்பாக சொல்லப்படுகிறது. இந்த பரிவர்த்தனை பெற்ற ஜாதகர் சாதாரணமாக இருப்பார். திடீரென்று அசுர வளர்ச்சியை பெற்று வேறு ஒரு நிலையில் இருப்பார். சில நேரங்களில் அசுப கிரகங்கள் பரிவர்த்தனை பெற்று அசுபத்தன்மை இழந்து ஜாதகத்தாருக்கு சுப பலன்களை தரும் அமைப்பாக இருக்கிறது. ஜாதகத்தாருக்கு விபரீத ராஜயோக அமைப்புகள் உண்டாகின்றன. ஜாதகர் எதையும் புதிய கோணத்தில் சிந்திக்கும் அமைப்பை உடையவராக இருப்பார். அப்படி அவர் இருக்கும் எண்ணமே அவருக்கு பல விஷயங்களில் எதிர்பாராத வெற்றிகளை தேடித்தரும். வித்தியாசமான பரிவர்த்தனை யோக பலன்கள் என்ன என்று பார்க்கும்போது ஜாதகத்தில் இரண்டாம் அதிபதியும் பதினொன்றாம் அதிபதியும் பரிவர்த்தனை பெற்றால் ஜாதகருக்கு லட்சுமி கடாட்சத்தை வாரி வழங்கும் அமைப்பாக இருக்கும். ஜாதகர் பொருள் ஈட்டுவதில் திறமையானவர்களாகவும் மிகுந்த யோகக்காரவர்களாகவும் இருப்பார்கள். இவர் தொடங்கும் தொழில்கள் அனைத்தும் வெற்றியை தரும். ஜாதகத்தில் இரண்டாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் ஒன்பதாம் பரிவர்த்தனை பெற்றால் அதனை லட்சுமி யோகம் என்று சொல்வார்கள். இந்த லட்சுமி யோகத்தில் பிறந்தவர்களை பணம் தேடுபவராக என்பார்கள். இவர்களிடம் பண ஈர்ப்பு சக்தி உண்டு. ஜாதகத்தில் ஒன்பதாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் பரிவர்த்தனை பெற்றால் அந்த ஜாதகர் தர்மம் செய்பவர்களாகவும் கோயில் குளங்கள் கட்டுபவராகவும் இருக்கார்கள். அதனை தர்ம தர்ம கர்மாதிபதி யோகத்திற்கு இணையாக சொல்கிறார்கள். ஜாதகத்தில் பொதுவாக பதினோராம் அதிபதியும் ஆறாம் இடத்தில் அமரக்கூடாது என சொல்லப்படுகிறது. ஆனால் பதினோராம் அதிபதி ஒரே கிரகமாக இருந்தால் அதுவும் அசுப கிரகமாக இருப்பதால் பெரிய பாதிப்பு எதுவும் ஏற்படுத்தாது. இதுவே பரிவர்த்தன யோகம் எனவும் கூறப்படுது.